கூட்டாட்சி தத்துவத்திற்கு சவால் விடுகிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய சமூக பாதுகாப்பு தகர்ந்திட கொண்டு வரப்பட்டுள்ள ஒன்றிய அரசினுடைய இப்புதிய திட்ட நடவடிக்கைக்கு எதிராக இந்த அரசால் முன்வைக்கப்பட்ட அரசின தனி தீர்மானத்தின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு ER ஈஸ்வரன் அவர்கள், முனைவர் ஜவஹர்லால் அவர்கள், திரு கு சின்னப்பா அவர்கள், திரு கே மாரிமுத்து அவர்கள், திரு மா சின்னதுரை அவர்கள், திரு மு பாபு அவர்கள், திரு GK மணி அவர்கள், திரு கு செல்வ பெருந்தகை அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் ஆகியோர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்காக முதலில் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் பிரதமர் அவர்கள் வருகிற காரணத்தால் அவரை சந்திக்க சென்றிருக்கிறார். இதே கருத்தை அவர் சந்திக்கிற போது எடுத்துச் சொல்வார் என்ற நம்பிக்கை, எப்படி எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் இந்த தீர்மானத்தின் மீது எடுத்து வைத்த கருத்துக்களை அதையே அடிப்படையாக வைத்து நிச்சயமாக வழிமொழிந்து பேசுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நான் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய நீங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், தமிழ்நாட்டு மக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பேசுகையில் ஏதோ ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த தீர்மானம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை இங்கே எடுத்து சொல்லி பதிவு செய்திருக்கிறார். ஆனால் கிராமப்புற மக்கள் என்ன சொல்கிறார்கள் அதை அவர் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, எது எப்படி இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் நான் அதிகம் இங்கே விமர்சனம் செய்ய விரும்பாமல், ஆனால் அதே நேரத்தில் குறை சொல்லி இதை ஒரு தோற்றத்தை கொண்டு வருவதாக சொல்லியிருந்தாலும் அதையும் தயவுசெய்து இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதை நான் மறுக்கவில்லை. இருந்தாலும் நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளை ஏதோ உறுதியாக இருப்பது போல தோன்றுகிறது. அப்படி தோன்றக்கூடிய அதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நிச்சயமாக மாண்புமிகு பிரதமரிடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இன்று எடுத்துச் சொல்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த தீர்மானத்தை பேரவைத் தலைவர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமைகிறேன். நன்றி.